பாருங்களேங்க, இந்த மாதம் பதினேழாம் தேதி பிரதமர் மோடி இருக்காங்க இல்லையா, அவங்களுக்காண்டி பிறந்தநாள் வாழ்த்துக்கள் போட்டிருந்தேங்க ஒரு வீடியோ. அதில் எனக்கு எப்போவுமே யாருமே காமெண்ட் போட மாட்டாங்க. அன்னைக்கு மட்டும் பாருங்களேன், வீடியோவில் ஷார்ட்ஸில் கூட போட்டிருப்பாங்க, வீடியோவில் போடவே மாட்டாங்க. அன்னைக்கு மூணு கமெண்ட் வந்திருந்ததுங்க. நான் உடனே எனக்கு சந்தோஷமாக இருந்தது, இது வரைக்கும் போட்டதே இல்லையே, இன்றைக்கி வந்திருக்குதே அப்படின்னு எடுத்து பார்த்தா அதில் ரெண்டு பேர் நல்லா இருக்குன்னு போட்டிருந்தாங்கங்க. ஒருத்தர் கேட்டிருக்காரு, நீங்கள் அவருக்கு ஓட்டு போடுவீங்களா அப்படின்னு கேட்டிருந்தாருங்க. நான் பேசுனது என்னென்னு அவங்க முழுசாக கேட்காமலே நீங்கள் ஓட்டு போடுவீங்களா அப்படின்னு கேட்டிருந்தாங்கங்க. நம்ம ஓட்டு போட்டதுனால தான் அவர் பிரதமர் ஆனாருன்னு நம்ம முடிவெடுக்க முடியாது. நான் போடலைன்னா அவர் அந்த பதவியிலேருந்து நீக்கப்படுவாங்கன்றதும் கிடையாதுங்க. நம்ம ராஜாவுக்கு ஜெபம் பண்ணுறது நம்மளோட கடமை அப்படின்னு சொல்லி பைபிளில் போட்டிருக்குங்க. அதை தான் நான் சொன்னேன். அவங்க அதை கேட்டுட்டு உடனே நீங்கள் அவருக்கு ஓட்டு போடுவீங்களா அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்கங்க. அப்போ தான் எனக்கு பைபிள்லேருந்து ஒரு யாபகம் வந்ததுங்க. அதில் சொல்லுவாங்க, ராஜாக்களை தள்ளி ராஜாக்களை உருவாக்குறது தேவனால தான் முடியும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்கங்க. அதை தான் நான் சொன்னேன். நம்ம ராஜாவுக்கு ஜெபம் பண்ணுறது நம்ம மேலே விழுந்த கடமை இல்லையா அப்படின்னு நான் சொன்னேன். அவர் உடனே அதை போட்டு வச்சுருக்காரு. இதுலேருந்து என்ன தெரியுது, நம்ம என்ன பேசுகிறோன்றத முழுசாக அவங்க கேட்கலன்னு தெரியுதுங்க. நம்ம இப்போ பாருங்களேன், சுற்றி எவ்வளோ விஷயம் நடக்குது பார்த்தீங்களா? இங்கே பாருங்க, உக்ரைனில் சண்டை நடக்குது, ரஷ்யாவில் சண்டை நடக்குது, எருசலேமில் சண்டை நடக்குது, காசாவில் சண்டை நடக்குது. இந்த பக்கம் பாருங்க, இலங்கையில் சண்டை நடந்தது. ஏன் இப்போ கூட பாருங்களேன், அது என்னது, மேப்பாளியில் சண்டை நடந்ததுங்க. என் பையன் இந்த ஒரு போன வருஷம் நியூ இயருக்கு மேப்பாளியில் தான் இருந்தான். நான் சொன்னேன், வழக்கமாக நியூ இயருக்கெலாம் சர்ச்சுக்கு போவோம் இல்லையா, இந்த தடவை அங்கே இருக்கேன்னு சொல்லிட்டு போகாமல் இருந்துடாதடா, அங்கே ஏதாவது சர்ச் இருந்தால் போயிட்டு வா அப்படின்னு சொன்னேன்னா, அவன் என்ன செஞ்சான், ஐயம்மா நான் தேடி பார்த்தேம்மா, இங்கே எதுவும் இல்லை, பரவாயில்ல இருக்கட்டும், நான் ஜெபம் பண்ணிக்கிறேன்டா அப்படின்னு சொன்னேங்க. இப்போ பார்த்தீங்களா, அவ்வளோ தூரம் சண்டை வந்துருச்சு. அதை தாங்க நாம் சொன்னேன். அதை அவங்க தான் கேட்டுட்டு சொல்கிறாங்க, அப்படியே அரசியலுக்குள்ளே கொண்டுட்டு போகிறாங்க இல்லையா? ஓட்டு போடுறதும் போடாததும் நம்மளோட உரிமை இல்லையா? அதை தான் சொல்ல வந்தேன். அது மட்டும் இல்லைங்க, நான் அன்னைக்கு மோடியை உட்காண்டி ஒன்று சொல்ல மறந்து போயிட்டேன். கர்த்தரோட கிருபையும் அவங்க அம்மாவோட ஆசீர்வாதமும் அவரோட சிரசில் தங்குவதாக. ஆமென், அல்லேலூயா. நீங்களும் அவருக்காண்டி ஜெபம் பண்ணுங்க. நம்ம நாடு வல்லரசாவே வல்லரசாவே இருந்துச்சு, வளர அரசாவே இருந்தால் எப்படி வல்லரசாக மாறணும் இல்லையா? அதை தான் நான் சொல்லியிருந்தேன். நீங்களும் அவருக்காண்டி இன்னும் ஜெபம் பண்ணுங்க. எந்த தீங்கும் நம்ம இந்தியாவுக்கு வராத அளவுக்கு நீங்களும் ஜெபம் பண்ணுங்க. ஆமென்.
இங்கே பாருங்களேங்க, நான் பைபிள் படிச்சுட்டு இருந்தேன்னா அதில் யூதாசு பேதுரு அப்படின்னு இருக்கிறாங்க, ரெண்டு பேர் இருக்காங்க இல்லையா, தெரியும்னு நினைக்கிறேன் எல்லாருக்கும். அதை தான் நான் படிச்சுட்டு இருக்கும்போது யோசித்து பார்த்தேங்க. பன்னெண்டு சீசரை க ஏசப்பா தேர்ந்தெடுக்கிறாங்க. அந்த பன்னெண்டில் ரெண்டு பேரை பற்றி உங்ககிட்ட சொல்கிறேன். பேதுரு வந்து மறுதளிக்கிறாரு அவரை பிடிச்சி இழுத்துட்டு போகும்போது. யூதாஸ் வந்து காட்டி கொடுக்குறாரு. ஏசப்பா கூடயே தானே இருந்தார், அவருக்கு ஒரு இறக்க குணம் வந்திருக்கலாம்ல. முன்னாடியேவும் இவர் காட்டி கொடுக்க போகிறான்னு தெரியும், தெரிஞ்சு தான் சொல்லுவார், நீ போய் உன்னோட வேலை வந்தது துணிதமாக போய் செய்யு அப்படின்னு சொல்லுவாருங்க. நான் யோசித்தேன், என்ன இவருக்கு தான் முன்னாடியே தெரியுதே, அவரும் ரட்சிக்கப்படலாமே, அவர் ஏன் அப்படி சொன்னார், அவர் பாரு எப்படி இறந்து போயிட்டாரு, தூக்கு மாட்டி தானே இறந்து போயிட்டாரு அப்படின்னு நினச்சி யோசித்தேங்க. அதுக்கப்புறம் நான் பைபிள் படிக்கும்போது தெரிஞ்சது, அந்த யூதாஸோட கையில் பணப்பை இருந்ததுங்க. எப்போவுமே பாருங்களேன், இந்த பரிமள தைலம் உடச்சி ஊற்றும் போது கூட அவர் சத்தம் போடுவார், இதை முந்நூறு பணத்துக்கு விற்று ஏழைகளுக்கு கொடுக்கலாமே, இதை ஏன் வேஸ்ட்டாக பண்ணுற அப்படின்னு சொல்லுவார். எப்போவுமே அவர் பணத்தை பற்றி ம மட்டும்தாங்க யோசிப்பார். ஆனால் பேதுரு வந்து சொல்லுவார், என்ன ஊருக்குள்ளே என்ன கேட்குறாங்க அப்படின்னு ஏசப்பா ஒரு தடவை கேட்கும்போது, உன்னை தேவனோட குமாரன் என்று தீர்க்கதரிசி என்று சொல்கிறார்கள், தேவனோட குமாரன் என்று சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்கங்க. இதை பார்க்கும்போது பாருங்களேன், இவர் சொல்லியிருந்தாலும் அவருக்கு தோணி இருக்காது, இல்லை கேட்டிருக்க மாட்டார். அவர் எண்ணம் பூரா எங்கே இருந்தது, பணப்பையில் இருந்தது. அப்புறம் ஊர் ஃபுல்லாக சண்டை நடக்குது இல்லையா, அதை சமாதானம் வரணும் அப்படி சொல்லிட்டு எனக்கு ஒரு பாட்டு வந்ததுங்க, கேளுங்க. வானத்தை பூமியை படைத்த தேவா வன்முறையை நீக்கிவிடும், காத்தையும் கடலையும் அதட்டின இறை வயலை கண்ணீரை துடைத்து விடும். வானத்தை பூமியை படைத்த தேவா வன்முறையை நீக்கிவிடும், காத்தையும் கடலையும் அதட்டின இறை வயலை கண்ணீரை துடைத்து விடும். முள்முடி சூட்டி வந்த அன்று மன்னாதி மன்னன் நீரோ, உன் தோளில் சிலுவைகளா அந்த ராஜாக்கள் ஈடாகுமோ. ஆணி பாய்ந்த உன் பாத சுவடுகள் ரத்தமிட்ட கோலங்களோ, முத்தமிட்டு சத்தமிட்டு கதறி அழுதா என் பாவம் தீர்ந்திடுமோ. ஆணி பாய்ந்த உன் பாத சுவடுகள் ரத்தமிட்ட கோலங்களோ, முத்தமிட்டு சத்தமிட்டு கதறி அழுதா என் பாவம் தீர்ந்திடுமோ.